நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் இதுவரை CSK அணியின் செயல்பாடுகள் என்பது மிகவும் மோசமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இனிமேல் CSK அணியின் செயல்பாடுகள் தான் மற்ற அணிகளை காட்டிலும் வேற லெவலில் இருக்கப் போகிறது என்றே சொல்லலாங்க. ஆமாங்க, அதற்கு காரணம் நம்ம தல தோனி தான். இவர் மீண்டும் இப்போது CSK அணிக்கு கேப்டனாக மாறிவிட்டார். ருத்ராஜ் கெய்க்வாட்டிற்கு காயம் ஏற்பட்டு அந்த காயத்திலிருந்து தற்போது தீவிரமடைந்திருப்பதால் இனிமேல் ருத்ராஜ் கெய்க்வாட்டால் இந்த தொடரில் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டுவிட்டது. ஆகவே இந்த வருட ஐபிஎல் சீசனிலிருந்து ருதுராஜ் கெய்க்வாட் மொத்தமாக விலகிவிட்டார். இதன் காரணமாகத்தான் இப்போது CSK அணிக்கு மீண்டும் கேப்டனாகி இருக்கிறார் தல தோனி. இந்த அறிவிப்பை நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக CSK அணியின் பயிற்சியாளர் ஸ்டெபன் ஃபிளமிங் நிருபர்களிடம் தெரிவித்திருந்தார். இந்த செய்திதான் தற்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகிற்கும் பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கிறது. அதுவும் ஒரு பரபரப்பான படம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த படத்தில் ஹீரோவோட குடும்பத்தை வில்லன் வந்துட்டு கொடூரமாக கொல்ல போகிற கடைசி நேரத்தில் ஹீரோ என்ட்ரி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி தாங்க இருக்குது நம்ம தலையோட இந்த என்ட்ரி. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த சீசனில் CSK அணி பிளே ஆஃப் வாய்ப்பை இழக்க போகிற சூழ்நிலையில தான் இருக்குது. இன்னமும் ஒரு போட்டியில் தோற்று போயிட்டாலே CSK அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது கனவாகவே மாறிவிடும். ஆக அந்த சமயத்தில் இப்போ தோனி கைக்கு கேப்டன்சி வந்திருக்கு என்பது CSK ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால் கண்டிப்பாக இனிமே இந்த சீசனில் CSK அணியோட டூ பாயிண்ட் ஜீரோவை நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தோனி கேப்டன்சி ஆன உடனே இப்போது மற்றொரு இனிப்பான விஷயம் ஒன்றும் CSK அணிக்கு நடக்க போகுதுங்க. அது என்னன்னா, நம்ம நடராஜன் CSK அணிக்குள்ள கிட்டத்தட்ட வந்துட்டாப்லங்க. ஆமாங்க, அதற்கு காரணம் ருதுராஜ் கெய்க்வாட் CSK அணியிலிருந்து விலகியதால் அவருடைய இடத்துக்கு மற்றொரு வீரரை CSK அணி தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. இந்த சூழலில்தான் நடந்து வரும் ஐபிஎல் சீசனில் கிட்டத்தட்ட பாதி சீசனும் முடிவடைந்து விட்டது. இதனால் மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் என்ற முறை ஒன்று அமலில் இருக்கிறது. இந்த மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் என்ற விதிமுறையை பயன்படுத்தி தற்போது டெல்லி அணியில் எந்த ஒரு போட்டியிலும் இதுவரை விளையாடாமல் பெஞ்சில் உட்கார்ந்திருக்கும் நடராஜனை CSK அணிக்குள் கொண்டு வருவதற்கு CSK நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இப்போது அந்த பேச்சுவார்த்தையின் இறுதிக்கட்டத்தில் நடராஜன் CSK அணிக்குள் வருவது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அதே சமயம் பிருத்திவிசாவும் கூட ருத்ராஜுக்கு பதிலாக CSK அணியில் இணைவதாக சொல்லப்படுகிறது. அதாவது ருத்ராஜுக்கு பதிலாக பிருத்திவிசாவும் அதனைத் தொடர்ந்து மிட் சீசன் டிரான்ஸ்ஃபர் முறையில் CSK அணியில் இதுவரை பிளேயிங் லெவனில் ஆடாத பெஞ்சில் அமர்ந்திருக்கும் ஏதேனும் ஒரு வீரரை டெல்லி அணிக்கு கொடுத்துவிட்டு அதன் மூலம் நடராஜனை CSK அணிக்குள் கொண்டு வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே அந்த கடவுள் கொடுக்கணும்னு நினச்சிட்டா கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோனி கேப்டன்சி, மறுபக்கம் நடராஜனுடைய என்ட்ரி அப்படின்னு இப்போ CSK அணி காட்டில் செமையான மழை தாங்க.